இப்போ இந்த அரிசி நம்ம போடுறோம் உள்ளார ஃபைன் பவுடர். இப்போ நீங்கள் மிக்சியில் போட்டாலோ இந்த மாதிரி ஃபைன் பவுடர் வராது. இருக்கிறதுலே ஹார்டானது மஞ்சள் தான். இதான் ஒரிஜினல். நம்ம மிக்சியில் வேற எதுலையும் அரைக்க முடியாது. நம்ம மிளகா போடுறோம். இப்போ பாருங்க ஓடிட்டு இருக்குது. ஒரிஜினல் மிளகாய் பொடியோட கலரு. குக் பண்ணி சாப்பிட்றத விட புக் பண்ணி தான் அதிகமாக சாப்பிட்றோம். மசாலா பொடி கொஞ்சமாக வேணாலும் அரைச்சிக்கலாம், நிறைய வேணாலும் அரைச்சிக்கலாம். பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் பண்ணிக்கலாம். இந்த ஒரு ப்ராடக்ட் உங்க வீட்டில் இருந்துச்சுன்னா வீட்டிலே நீங்க வந்து தரமான மசாலாவை பண்ணிக்க முடியும். வணக்கம், GMARK APPLIANCES Senthil. சமையலுக்கு தேவையான அந்த மசாலா பொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரா மெட்டீரியலாக வாங்கிட்டு வந்து மிளகாய், மல்லி, மஞ்சள், அரிசி, கோதுமை எல்லாத்தையுமே வீட்டில் காய வச்சு ரைஸ் மில்லுக்கு கொண்டு போய் அரைப்பாங்க. இப்பெல்லாம் நம்ம வந்து பாக்கெட்ல வாங்க ஆரம்பிச்சிட்டோம். நம்மளோட மசாலா கிரைண்டர்ல மஞ்சள் போட்டாலும் சரி, இல்ல அரிசி போட்டாலும் சரி, இல்ல மல்லி போட்டாலும் சரி, இல்ல மிளகாய் போட்டாலும் சரி, ஈவன் நீங்க கல்ல போட்டா கூட பவுடர் மாதிரி பண்ணி கொடுத்துரும், ஃபைன் பவுடர் மாதிரி. அது காரணம் பார்த்தீங்கன்னா இதோட RPM ஜாஸ்தி, அதோட நைஃப் எல்லாமே அந்த மாதிரி பவுடர் பண்ற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நம்ம வீட்டிலே இதெல்லாம் அரைக்கிறனால நம்மளுக்கு வந்து காசு மட்டும் மிச்சம் கிடையாதுங்க, நேரம் மட்டும் மிச்சம் கிடையாது, முக்கியமா ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய கண்ட்ரீஸ்ல இருந்து வாங்கிட்டு போறாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா Sri Lanka, France, Malaysia, Dubai, UK போறவங்க. ஸோ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எல்லா பொருட்களுக்குமே நாங்கள் வேரண்டி கொடுக்குறோம். ஏதாச்சும் வேரண்டி பீரியடுக்குள்ளார ப்ராப்ளம் ஆச்சுன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல செஞ்சு தருவோம். முக்கியமா என்னன்னா சர்வீஸே வராத மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கோம். வெளிநாடுகளுக்கு யூஸ் பண்ணக்கூடிய 110 வோல்ட்லயும் இந்த மசாலா கிரைண்டர் கிடைக்கும். இப்போ இந்த அரிசி நம்ம போடுறோம் உள்ளார செகண்ட்ஸ்ல இந்த மாதிரி பவுடர் வர்றது வந்து சாத்தியமே கிடையாது. வீட்லயே நம்ம கண்ணுக்கு முன்னாடி எதுவுமே கலக்காம, கெமிக்கல் கலக்காம நம்ம எடுத்துக்க முடியும். மஞ்சள் போடுறோம், இருக்கிறதுலே ஹார்டானது மஞ்சள் தான். இந்த அளவுக்கு இந்த ஃபைன் பவுடர் பண்ணுதுன்னா அதோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தா மட்டும்தான் அது பண்ண முடியும். இதான் ஒரிஜினல். எத்தனை பாக்கெட் வாங்கி நீங்க போட்டாலும் அந்த வாசம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, ரசமும் டேஸ்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மிளகாயை பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு நல்லா காய வச்சு போட்டோம்னா ஃபைன் பவுடரா வரும். எந்த பொருளா இருந்தாலும் நல்லா காய வச்சு போட்டோம்னா ஃபைன் பவுடரா வரும். வாங்க இப்ப நம்ம மிளகா போட்டு பார்த்துருவோம். அதே மிக்சியில தான் போடுறோம் இப்போதைக்கு. இப்ப பாருங்க, நம்ம மிளகா போடுறோம், பாதிக்கு கொஞ்சம் மேல போடலாம். இப்ப பாருங்க ஓடிட்டு இருக்குது. ஓடிட்டு இருக்கும்போது நீங்க ஜஸ்ட் இதை மட்டும் இப்படி ஒரு ஷேக் மட்டும் இப்படி பண்ணுங்க. நீங்க இப்படி ஷேக் மட்டும் பண்ணா போதும். இதுதான் வந்து ஒரிஜினல் மிளகாய் பொடியோட கலர். இது 4 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். 40 பேருக்கு இருக்கிற ஃபேமிலிக்கு யூஸ் பண்ற மாதிரி நம்மள்ட்ட கெப்பாசிட்டி இருக்கு. நீங்க அரைச்சி யாருக்காச்சும் விற்கணும்னு நினைச்சாலும் இதை தாராளமா பண்ண முடியும். இந்த மசாலா கிரைண்டர் மாதிரியே நம்மள்ட்ட ஆயில் எடுக்கக்கூடிய மிஷின் இருக்கு, தோசை எடுக்கக்கூடிய மிஷின், ஆயில் மிஷினும் கமர்ஷியல்ல இருக்கு, தோசை மிஷின் கடைக்கு இருக்கு. இதெல்லாம் நீங்க நேரடியா பார்க்கணும்னா நம்ம GMARK appliances Chennai T Nagar Rajabahadur ஸ்ட்ரீட்டுக்கு வந்தீங்கன்னா பார்க்கலாம். நம்ம GMARK APPLIANCES வெப்சைட்லயும் நீங்க ஆர்டர் பண்ணலாம். gmarkstore.com, okaoffers.in. இல்ல எனக்கு இன்னும் டவுட்ஸ் இருக்கு, இதை பத்தி சந்தேகங்கள் இருக்குன்னா நம்மளுக்கு மேல தெரியிற வாட்ஸ்அப் நம்பர்ல வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தயவு செய்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.